சிவாய நம. நமஸ்காரம். நான் உங்கள் குரு சந்திரா கார்த்திக். இன்றைய பதிவு எதிரிகளை துவம்சம் செய்யும் வாராகி. இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு நல்ல நண்பர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, எதிரிகள் நிச்சயமாக இருப்பார்கள். எதிரிகள் என்றால் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளாகவும் கண்ணிற்கு தெரியாத எதிரிகளாகவும் இருப்பார்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் குடும்பத்திலே அவருக்கு எதிரிகள் இருக்கலாம், தொழில் செய்யற இடத்துல எதிரிகள் இருக்கலாம், வேலையில பிரச்சனைகள் இருக்கலாம். அது போல எதிரிகள்ன்றது நம்ம வளர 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 நமக்கு அதுக்கேத்த மாதிரி எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் உருவாக்கும் தன்மை உள்ளது. இல்ல எந்த ரீதியில போனாலும் ஒரு எதிர்ப்பு தன்மை அவருக்கு இருந்துட்டே இருக்கும், பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில உயரணும்னு பாக்குறப்ப அவங்க கொடுக்கிற பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ள அவங்களோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுற நிலைமையில இருப்பாங்க சிலர். இந்த எதிரிகளை நம்ம கண்ணில் பார்க்கலாம், அவங்களை எப்படி எதிர்கொள்றதுன்றதை நம்ம புத்திசாலித்தனமா எதிர்கொள்ளலாம். ஆனா கண்ணுக்கு தெரியாத எதிரிகள்னு சொல்லக்கூடியவங்க போராமை, வன்மம், பகை, வஞ்சகம், சூழ்ச்சி, திருஷ்டின்னு சொல்லலாம், பொச்சரிப்புன்னு சொல்லலாம். இந்த அமைப்பு மனதுக்குள்ள வைத்துக் கொண்டு நல்லபடியா பேசுவார்கள். இது குடும்பத்திலும் இருக்கலாம், தொழில் ரீதியான இடத்துலயும் இருக்கலாம், சமுதாயத்திலும் இருக்கலாம், நமக்குள்ளேயும் இந்த உணர்வுகள் இருக்கலாம். இந்த கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளையும் கண்ணுக்கு தெரியாத இந்த எதிர்ப்பு உணர்வுகளையும் எவ்வாறு அழித்து தவிடுபடியாக்குவது என்பதை இந்த பதிவில் முழுமையா சொல்ல இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எதிரிகளுடைய பாவங்களையும் நோயுடைய பாவகத்தையும் கடனுடைய பாவகத்தையும் பிரச்சனைக்கான பாவகத்தையும் அறியக்கூடிய பாவகங்கள் 6ஆம் பாவமாகவும் 8ஆம் பாவமாகவும் உள்ளது. இந்த 6ஆம் பாவகம் என்றது தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், தீர்க்கக்கூடிய நோய்கள், சின்ன சின்ன எதிரியா இருப்பாங்க. அவங்க பண்ற பிரச்சனையெல்லாம் நம்மளால சமாளிக்க முடியும், அதுக்கான தீர்வுகளே நம்மளால கொடுக்க முடியும். இந்த ரீதியில வரக்கூடிய எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் 6ஆம் பாவம் சம்பந்தப்பட்டது. இந்த தீர்க்க முடியாத பிரச்சனை, நம்மளை விட பெரிய எதிரி, நம்ம வாழ்க்கைய எதிரிகளிடமிருந்து போராடியே நம்ம வாழ்க்கையை இழந்து விட்டோம், நம் காலம் முடிந்து விட்டது, அந்த அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டிருக்கும் அவர்களோட ஜாதகத்துல. அதே போல தீராத நோய், பல மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்க, நோய்க்கான தீர்வு கிடைக்கல, நிறைய செலவு பண்ணிருக்க, நோய் தீரவே மாட்டேங்குது. இந்த தீர்க்க முடியாத நோய், தீர்க்க முடியாத பிரச்சனை, நம் வாழ்க்கையை சீர்குலைக்கக்கூடிய நிரந்தர எதிரி, இந்த அமைப்பெல்லாம் இந்த எட்டாம் பாவத்தை தான் குறிக்கும். மறைமுக எதிரியும் நம்ம அதுல எட்டாம் பாவத்துல எடுத்துக்கலாம். இந்த அமைப்புகள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய தசா புத்தி காலகட்டங்களில் நிச்சயமாக வேலை செய்யும். உங்களுக்கு நிச்சயமாக பெரிய எதிரிகள் இருப்பாங்க, நோய் வரும், கடன் தொல்லை தாழ முடியாத கடன் தொல்லையா இருக்கும். தாமரை இலையில தண்ணீர் தத்தளிக்கிறது போல உங்கள் வாழ்க்கை தத்தளிக்கும். வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில பல பேர் இருப்பீங்க, என்ன பண்றதுனே தெரியாது. இந்த பிரச்சனையில இருக்கிறவர்கள் எல்லாருக்குமே இன்றைய அற்புதமான பரிகாரம், எதிரிகளை துவம்சம் செய்யும் பரிகாரம். கடன் காணாமல் போகும், மன உளைச்சலிலிருந்து உடனே மீண்டு வர என்ன செய்ய வேண்டும், இந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய பரிகாரம் இன்று நாம் சொல்ல இருக்கிறோம். இந்த பதிவை முழுமையா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல ஆன்மீக தகவல்களும் ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு நிறைய கிடைச்சிட்டே இருக்கும். இந்த எதிரிகளை அழிப்பதற்கு உங்களுக்கான பிரச்சனை, கடன், நோய், எதிர்ப்பு, வாழ்க்கையில தடுமாற்றம், அடுத்த இடத்துக்கு உங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போக முடியல அப்படின்றவங்க எல்லாமே பயப்படவே பயப்படாதீங்க. இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா இருக்கும். நல்ல உயர்வுக்கு போவீங்க, எதிரிகள் காணாமல் போயிடுவார்கள். 26 வாரங்களில் உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு ஓடி விடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். அவங்க வாழ்க்கையை பார்க்கறதே அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொல்லைகளை குறைத்து கொண்டு அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அவங்க பார்க்க போயிடுவாங்க. எதிரிகளை துவம்சம் செய்யும் varahi அம்மன், அவங்களுக்கு இன்னொரு பெயர் தண்டினின்னு சொல்லுவோம், தண்டனையை கொடுக்கக்கூடியவர். இவங்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னா வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. இந்த varahi அம்மன் வந்து ராஜராஜேஸ்வரியோட படைத்தளபதியா பதவி வகிச்சுட்டு வந்தாங்க. சப்த மாதர்கள்ல 7 கன்னிகள் இல்ல, சப்தம்னா 7, 7 கன்னியர்களில் ஐந்தாவதாக பிறந்தவர் இந்த varahi அம்மன். இந்த 5 என்பது சமஸ்கிருதத்துல பஞ்சமின்னு சொல்லுவோம். பஞ்சமி திதி என்று varahi அன்னை பிறந்திருக்கிறாள். இதனாலதான் varahi அம்மனை தேய்பிறை பஞ்சமிலும் வளர்பிறை பஞ்சமிலும் வழிபட வேண்டும். இந்த தேய்பிறை பஞ்சமில வழிபட்டா என்ன நடக்கும், வளர்பிறை பஞ்சமில வழிபட்டா என்ன நடக்கும்ன்றது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வளர்பிறை என்றது வளர்ந்து கொண்டே போவதை குறிக்கக்கூடியது. அதனால் உங்கள் வீட்டில் பணம் தட்டுப்பாடு, பணம் குறைவாக இருக்கிறது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் கையிலே நிக்க மாட்டேங்குது, இந்த பணம் சேர்த்து வைக்கவே முடியல, எங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு ஆனா பணம் எங்க கேட்டா இல்லவே இல்லை, எவ்வளவுதான் வந்தாலும் வீட்டுல தங்க மாட்டேங்குது. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க வளர்பிறை அன்று varahi அம்மனை வழிபாடு செய்யலாம். தேய்பிறை பஞ்சமி அன்று எதிரிகளை ஒழிக்கவும், பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும், கடன் சுமையிலிருந்து வெளியே வரவும், தீர்க்க முடியாத நோயிலிருந்து வெளியே வரவும் தேய்பிறை பஞ்சமி என்று வராகியை வழிபாடு செய்ய வேண்டும். வராகி அம்மனை இந்த தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி என்று எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். varahiamman காட்டு பன்றியின் முகம் கொண்டவள், பூமியை காப்பவள் varahi. ஏன்னா varahiamman வராக பெருமானுடைய அவதாரம்னு சொல்றோம். varahiamman பூமியை காப்பவள். இந்த சொத்து ரீதியான பிரச்சனை, இட ரீதியான பிரச்சனை, இந்த பூமி ரீதியான பிரச்சனை, இந்த இடத்தை கொடுத்துட்டு பூர்வீக சொத்தை பிரிக்க முடியல, என்னை ஏமாத்திட்டாங்க, இந்த பிரச்சனை இருக்கிறவர்கள்லாம் வராகி அம்மனை வழிபட்டீர்கள் என்றால் உங்கள் பூர்வீக சொத்து உங்களிடமே வந்து சேரும். பஞ்சமி திதி என்று எதிரிகளை அழிப்பதற்கு, கடனை காணாமல் போவதற்கு, நோய் இல்லாமல் செய்வதற்கு தேய்பிறை பஞ்சமி என்று சந்தி சாயும் வேளையில் நல்லெண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய் இதை மூன்றுமே கலந்து 2 அகல் விளக்குகளில் வடக்கே பார்த்த மாதிரி தீபத்தை ஏற்றி செவ்வரளி புஷ்பமாக இருந்தாலும் சரி அல்லது சிவப்பு கலர் புஷ்பமாக இருந்தாலும் சரி, பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், மரவள்ளி கிழங்காக இருந்தாலும் சரி, சக்கரவள்ளி கிழங்காக இருந்தாலும் சரி, மற்ற கிழங்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, மற்றும் பயிர் வகைகள், இதை நெய்வேத்தியமாக உணவாக வராகி அம்மனுக்கு படையலிட்டு வழிபட வேண்டும். அல்லது பழ வகைகளில் மாதுளை பழத்தை வராகி அம்மனுக்கு உணவாக வைக்கலாம். இவ்வாறு செய்து வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தையும் அல்லது வராகி அம்மனுடைய நாமங்களையும் வராகி அம்மனுடைய காயத்ரி ஸ்லோகத்தையும் 108 தடவை உச்சரிப்பது மிகுந்த சிறப்பானதாக இருக்கும். பஞ்சமி என்று இவ்வாறு செய்தால் எதிரிகள் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். நோய் படிப்படியாக குறைந்து நல்ல ஆயுள் பலத்தை பெறுவீர்கள். வளர்பிறை பஞ்சமி என்று காலை வேளையிலே வழிபாடு செய்ய வேண்டும். வராகி அம்மனுக்கு சிவப்பு புஷ்பங்களை வைத்தும் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் அல்லது பயிறு வகைகளை உணவாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், மன மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள். இவ்வாறு 26 வாரங்கள் தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி என்றும் தேய்பிறை பஞ்சமி என்றும் இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா இருக்கும். நல்ல உயர்வுக்கு போவீங்க. எதிரிகள் காணாமல் போயிடுவார்கள். 26 வாரங்களில் உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு ஓடி விடுவார்கள். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். இது போன்று ஆன்மீக ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய guru chandra astro சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த தகவல்களை பலருக்கு ஷேர் செய்து பாருங்கள். பயனுள்ள தகவலாக அமையும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குரு சந்திரா கார்த்திக். நமஸ்காரம்.